அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க. இந்த கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தற்போது திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த திருப்பணிகளில் முதற்கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா 9 கலசங்கள் மாற்றப்படுங்க. அந்த 9 கலசங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த 9 கலசங்கள் நிகழ்த்திய ஆச்சரியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, திருச்செந்தூரில் மற்றொரு நிகழ்வும் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பல ஆச்சரியம் தரக்கூடிய விஷயங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு அடங்கியிருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகத்தை நடத்திட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக திருப்பணிகள் முழு வீச்சில் நடந்து வருதுங்க. இந்த நிலையில திடீரென கடல் உள்வாங்கியிருக்கு. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணி சுவாமி கோவிலானது கடற்கரை அருகில அமைந்திருக்கு. உலக அளவில் புகழ்பெற்ற இந்த கோவிலில் விசேஷம் விரத விடுமுறை நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், சாதாரண நாட்களில் நூற்றுக்கணக்கான பக்தர்களும் சுவாமி தரிசனம் பெற்று செல்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த கோவிலில் பக்தர்களினுடைய வசதிக்காக ரூபாய் 300 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு கட்டமைப்பு வசதிகளும் செய்யப்பட்டு வருது. அது மட்டும் கிடையாதுங்க, 15 வருடங்களுக்கு பிறகு திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அடுத்த வருடம் கும்பாபிஷேகம் நடைபெறவிருக்கு. இதற்காகவே கடந்த 2022வது ஆண்டு முதல் பணிகளும் நடைபெற்று வந்துட்டு இருக்குங்க. குறிப்பாக ரூபாய் 16 கோடி மதிப்பீட்டில் ராஜகோபுர திருப்பணிகள் தொடங்கி தீவிரமாக நடந்து வந்துட்டுருக்கு. 137 அடி உயரமும் 9 நிலைகளையும் 9 கலசங்களையும் கொண்ட ராஜகோபுரத்தை முற்றிலும் பழமை மாறாம புதுப்பிக்கும் பணியில் ராஜகோபுரத்தின் கீழ்த்தள பகுதிகள், தூண்கள் போன்றவற்றை புதுப்பிக்கக்கூடிய பணிகளும் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது நடந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது ராஜகோபுரத்தின் மேலே இருக்கக்கூடிய 9 கலசங்கள் ஆகம விதிப்படி பூஜை செய்யப்பட்டு தனியாக பிரித்து கீழே கொண்டு வந்து புதுப்பிக்கக்கூடிய பணிகள் ஆரம்பமாகியிருக்கு. அப்போது 9 கலசங்கள்ல இருக்கக்கூடிய பழைய வரகு மாற்றப்பட்ட போது கலசத்துக்குள்ள இருந்த வரகு அதன் தன்மை மாறாம அப்படியே இருந்ததை பார்த்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் பக்தர்களும் ஆச்சரியப்பட்டு போனார்களாம். இந்த நிலையில திருச்செந்தூர் கடல் உள்வாங்கி இருப்பதும் பெரும் பரபரப்பை தந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கடல்ல புனித நீராடிய பிறகே சுவாமி தரிசனம் செய்வது வழக்கமாக வைத்திருக்காங்க. கோயில் கடற்கரை பகுதியில் வழக்கமாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கடல் நீர் மட்டத்தில் இப்படியெல்லாம் மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி, அதாவது நேற்று பௌர்ணமி அப்படிங்கிறதுனால அதிகாலை 4 மணிக்கே நடை திறக்கப்பட்டிருக்கு. அதுவும் குபேர பௌர்ணமி அப்படிங்கிறதுனால அதிகாலை முதலே பல்லாயிரக்கணக்கானோர் கோவிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. 4:30 மணிக்கு விஸ்வரூபம், 6 மணிக்கு உதயமார்த்தண்ட அபிஷேகமும் தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் நடந்து வருகிறது. அதிகாலையிலேயே அவர்கள் கடற்கரை மற்றும் நாழி கிணற்றில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாலை முதல் இன்று காலை வரைக்கும், அதாவது நேற்று மாலை முதல் இன்று காலை வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை வரையும் பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கானோர் கோவில்களில் நிலா ஒளியில் கடற்கரையில் தங்கியிருக்காங்க. காலையில் அவர்கள் வந்து கடற்கரையில் நீராடி விட்டு இந்த நிலையில் நீராடி இருக்கக்கூடிய நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா திடீரென பிற்பகலில் பார்க்கும் பொழுது திருச்செந்தூர் கடல் பார்த்தீங்க அப்படின்னா திடீரென உள்வாங்கி இருக்குங்க. சுமார் 20 அடி தூரத்திற்கு தண்ணீர் உள்வாங்கியதால் அங்கிருந்த பாறைகள் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்போது கடற்கரையில் இருந்த பொதுமக்கள் பாறைகள் மீது ஏறி செல்ஃபி எடுத்துக்கொண்டாங்க. ஆனால் அங்கிருந்த அதிகாரிகளும் பாதுகாப்பு போலீசாரும் பாதுகாப்பு கருதி அங்கிருந்து செல்ல பொதுமக்களை அறிவுறுத்தியிருக்காங்க. திடீரென 80 அடி கடல் உள்வாங்கி இருப்பதால அப்பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் திருச்செந்தூரில் இந்த கோவில் கலசத்தில் நவ தானியம் பார்த்தீங்க அப்படின்னா 15 ஆண்டுகளுக்கு பிறகும் எப்படி இவ்வளவு புதியதாக எப்படி வைத்தோமோ அதே மாதிரி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சரியத்தை மட்டும் இல்லை, பக்தர்கள் மத்தியில் பரவசத்தையும் அது ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குடமுழுக்குக்கான பணிகள் நடைபெற்று வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் இந்த கோவில் கோபுரத்தில் இருந்த கலசத்தில் வைக்கப்பட்டிருந்த வரகு தானியங்கள் 15 ஆண்டுகளுக்கு பிறகும் நல்ல நிலையில் இருந்தது அப்படிங்கிறது பக்தர்கள் மத்தியில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒவ்வொரு கோவில்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கு நடைபெறுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்றுதான். அந்த வகையில் கடந்த 2009வது ஆண்டு தூத்துக்குடியின் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கு. இதனையடுத்து 2021வது ஆண்டு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்போது கொரோனா தொற்று காலகட்டம் அப்படிங்கிறதுனால குடமுழுக்கு நடைபெறலை. இதனை அடுத்து இதற்கான பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இன்று கோயில் கோபுரங்களில் இருக்கக்கூடிய கலசங்களை மாற்றக்கூடிய பணிகள் நடைபெற்று வந்திருக்கக்கூடிய நிலையில் 137 உயரத்தில் கலசத்தில் இருந்த வரகு தானியங்கள் எப்படி எடுக்கப்பட்டு இருக்குதுங்க. சுமார் 12 ஆண்டுகள் கடந்ததுக்கு அப்புறமும் கூட இந்த வரகு அப்படியே இருப்பதாக பணியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதை கண்டு பக்தர்களும் பெருமளவில் ஆச்சரியம் அடைந்திருக்காங்க. கோயில் கலசங்கள்ல தானியங்கள் வைக்கப்படுவது குறித்த பல்வேறு கருத்துக்கள் நிலவி வந்துட்டுருக்கு. குறிப்பாக வறட்சி, போர் உள்ளிட்ட காலங்களில் தானியங்களை மீண்டும் விதைக்கவே கலசத்துல தானியம் வைக்கப்படுகிறது அப்படின்னு சிலர் சொல்றாங்க. மேலும் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளம் போன்ற காலத்தில், அதாவது இயற்கை பேரழிவு நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் தானியங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால கோயில் கலசத்தில் வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்வதுண்டு. வெள்ளம் ஊர் முழுவதும் அழித்து விட்டாலும் கலச தானியத்தை எடுத்து விதைப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் இந்த கருத்துக்கள் தவறானவை அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா தானியத்தை மீண்டும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா அது 13% கீழ் ஈரப்பத நிலையில பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னும், இதே ஈரப்பதம் 5% கீழே குறைந்து விட்டாலும் அதை பயன்படுத்த முடியாது அப்படின்னும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது 13% ஈரப்பதத்தை தாண்டவும் கூடாது, 5% ஈரப்பதத்திற்கு குறையவும் கூடாது அப்படிங்கிறது அர்த்தம். குறையும் தானிய விதைகள், அதாவது இந்த குறையக்கூடிய தானிய விதைகள் மலட்டுத்தன்மை அடைந்துவிடுமா. இந்த சதவீதத்துக்கு கீழே அதாவது 5% கீழேயும் 13% தாண்டியும் போகுது அப்படின்னா அந்த விதைகள் விதைப்பதற்கு தகுதி பெறாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விதைகள் மலட்டுத்தன்மை அடைந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஈரப்பதம் அதிகமாகக்கூடிய பட்சத்தில் பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் சரியான ஈரப்பதத்தை பராமரிக்க கோயில் கலசங்கள் சரியான இடம் கிடையாது அப்படின்னும் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. கோயில் கலசங்கள் பெரும்பாலும் செம்பு உலோகத்தால் செய்யப்பட்டிருக்கும். இதில் எளிதில் வெப்பத்தை கடத்தும் தன்மை கொண்டது. அதனால தானியங்கள் அதனுடைய ஈரப்பதத்தை முற்றிலும் இழந்துவிடும். அதனால இதை கொண்டு விதைப்பு மேற்கொள்ள முடியாது.
அதே போல கலசங்களினுடைய அளவும் மிக சிறியது. இதில் இருக்கக்கூடிய தானியத்தை வைத்து ஊருக்கு தேவையான அளவுக்கு விதைப்பை போட முடியாது அப்படின்னும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்படின்னா கலசங்கள்ல தானியங்களை வைக்கக்கூடிய பழக்கம் ஏற்பட்டது ஏன் அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கும் ஆய்வாளர்கள் பதில் வைத்திருக்காங்க. அதாவது தமிழ் சமூகத்துல தானியங்கள் அப்படிங்கிறது செழிப்புக்கான அறிகுறி. திருமண சடங்குகள்ல தானியங்கள் முக்கிய இடம் பெற்றிருக்கும். அதே போல மரணத்தின் இறுதி சடங்குகள்லையும் தானியம் முக்கிய இடம் பெற்றிருக்கும். காரணம், திருமணத்தின் போது செழிப்பாக வாழ வேண்டும் அப்படின்னு, இறப்பின் போது செழிப்பாக இருந்தார் என்பதற்காகவும் தானியங்கள் வைக்கப்படுதான். அதே போல தெய்வம் என்று வரும் பொழுது அவைகள் செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு தானியங்கள் வைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் திருச்செந்தூர் கோயில் கோபுரத்துல வரகு தானியம் நல்ல நிலைமையில கண்டெடுக்கப்பட்டது பக்தர்கள் மத்தியில பரவசத்தை ஏற்படுத்தி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.